Luke's Gospel, if you turn with us to the 18th chapter,
லூக்கா சுவிசேஷம் 18வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வருவீர்களேயானால்,
there we have the story of a Pharisee and a tax collector who went to the temple to pray.
இங்கே ஒரு பரிசேயனும் ஆயக்காரனும் தேவாலயத்துக்கு ஜெபம் பண்ணும்படியாக போகிற ஒரு ஓமானம் சொல்லப்படுகிறது.
We want to tell you something.
ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம்.
This parable is not to teach us how to be saved.
எப்படி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை விளக்கும்படியாக இந்த ஓமானம் சொல்லப்படவில்லை.
The main purpose of this parable is to teach us that we should never compare ourselves with others.
இந்த ஓமானம் சொல்லப்பட்டதனுடைய நோக்கமே நம்மை நாம் பிறரோடு கூட ஒப்பிடக்கூடாது என்பதற்காக தான்.
Turn with us to that passage, 18th chapter of Luke's Gospel and the 9th verse.
லூக்கா சுவிசேஷம் 18வது அத்தியாயம் 9வது வசனத்துக்கு எங்களோடு கூட வாருங்கள்.
And he spoke this parable to some who trusted in themselves that they were righteous and despised other people.
அன்றியும் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணின சிலரை குறித்து அவர் ஒரு ஓமானத்தை சொன்னார்.
So the entire story is to just warn us against comparing of ourselves with other people.
நம்மை மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு பேசுவதை பற்றி நமக்கு எச்சரிக்கும்படியாக தான் இந்த ஓமானம் சொல்லப்படுகிறது.
And we have the long prayer of the Pharisee that is written for us.
நமக்கு இந்த இடத்தில் அந்த பரிசேயன் செய்த அந்த நீண்ட ஜெபத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது.
Several things he said, but you know what was the first sentence of his prayer?
அவன் அநேக காரியங்களை சொல்கிறான். ஆனால் அவன் சொன்ன அந்த ஜெபத்துல முதல் காரியம் என்ன தெரியுமா?
Look at the 11th verse.
11வது வசனத்தை பாருங்கள்.
I thank you that I am not like other men.
நான் பிறரை போல இல்லை, அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்கிறான்.
That was what he was totally occupied with.
அவன் அதை பற்றி தான் கவனமாய் இருக்கிறான்.
Beloved, we want to tell you right at the outset, God abhors such attitude.
பிரியமானவர்களே, ஒன்றை நான் உங்களுக்கு தெளிவாய் சொல்ல விரும்புகிறேன். தேவன் இவ்விதமான காரியங்களை அருவருக்கிறார்.
Turn with us to book of Isaiah, 65th chapter,
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 65வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
and we will look at verse 5.
5வது வசனத்தை இப்பொழுது பார்ப்போம்.
Who say, keep to yourself, don't come near me, for I am holier than you. These people are smoke in my nostrils, and they are a fire that burns all day.
நீ உன்மட்டில் இரு, என் சமீபத்தில் வராதே, உன்னை பார்க்கிலும் நான் பரிசுத்தன் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் என் கோபத்தாலாகிய புகையும் நாள் முழுதும் எரிகிற அக்கினியுமாயிருக்கிறார்கள்.
You know how terrible this saying is.
இந்த ஒரு கூற்று எவ்வளவு மோசமாயிருக்கிறது பாருங்கள்.
Now these people say, keep to yourself, don't come near me. I'm holier than you.
நீங்க தூரமாகவே இருங்கள், என்னிடத்தில் வர வேண்டாம், நான் உங்களை விட பரிசுத்தமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள்.
You know who were these people?
இந்த ஜனங்கள் யார்?
These were the people of Israel.
இது இஸ்ரவேல் மக்கள்.
That's what we read in the first verse.
அதுதான் முதல் வசனத்திலே வாசிக்கிறோம்.
God is contrasting the people of Israel with the people of non-Jewish community, that is the Gentile world.
இஸ்ரவேல் மக்களையும் யூதர்கள் அல்லாத மக்களையும் ஒப்பிட்டு ஆண்டவர் இந்த இடத்துல இந்த வசனத்தை சொல்கிறார்.
And what does he tell about the Gentile people?
அந்த யூதர் அல்லாத மக்களை பற்றி என்ன சொல்கிறார்?
I was sought by those who did not ask for me,
என்னை குறித்து விசாரித்து கேளாதவர்களாலே தேடப்பட்டேன்,
and I was found by those who did not seek me.
என்னை தேடாதிருந்தவர்களாலே கண்டறியப்பட்டேன்.
I said, here I am, here I am to a nation that was not called by my name.
என்னுடைய நாமம் விளங்காதிருந்த ஜாதியை நோக்கி இதோ இங்கே இருக்கிறேன் என்றேன்.
So in other words, the people of Israel, they were treating the other people as untouchables. They said, we are holier than you, don't come near us.
எங்களோடு நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் தீண்டப்படாதவர்கள், எங்களிடத்திலே நீங்கள் வரக்கூடாது, நாங்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
And God says, such people I abhor. They are just smoke in my nostril.
இந்த விதமான மக்களை நான் அருவருக்கிறேன். அவர்கள் எரிகிற அக்னியை போல புகையை போல இருக்கிறார்கள்.
Beloved, our yardstick should not be other people. Our yardstick should be the standard of God itself.
பிரியமானவர்களே, மற்றவர்களை வைத்து நாம் நம்மை அளந்து கொள்ளக்கூடாது. நம்மை அளப்பதற்கு ஆண்டவரை நமக்கு முன்பாக நிறுத்த வேண்டும்.
One excellent example which I very frequently refer to is the example of Prophet Isaiah.
ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய வாழ்வில் நடந்த ஒரு காரியத்தை அருமையான ஒரு உதாரணமாக, எடுத்துக்காட்டாக நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு.
Turn with us to the book of Isaiah, 6th chapter.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 6வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட பாருங்கள்.
Look at the third verse.
3வது வசனத்தை பாருங்கள்.
Here he had a vision of God,
இங்கே தேவனை அவன் தரிசிக்கிறான்.
and there is a voice of praise unto God.
தேவனுக்கு நேராக துதி உண்டாகிறது.
And what does the voice say?
அந்த சத்தம் என்ன சொல்லுகிறது?
Third verse, Holy, holy, holy is the Lord of hosts.
3வது வசனம், ஒருவரை ஒருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்.
You know, when he heard that revelation of the holiness of God,
தேவனை அவருடைய பரிசுத்தத்தை பற்றி இப்படியான ஒரு வெளிப்பாடை கேட்ட பொழுது அவனுடைய மறு உத்தரவு என்னவாயிருந்தது?
what was his response? Look at the fifth verse.
5வது வசனத்தை பாருங்கள்.
Then I said, woe is me, for I am undone.
அப்பொழுது நான் ஐயோ அதமானேன்,
And because I am a man of unclean lips,
நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன்,
and I dwell in the midst of a people of unclean lips.
அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறேன்.
Why does he suddenly make that confession?
ஏன் இந்த விதமான அறிக்கை திடீரென்று செய்கிறார்?
Because he says in the same words at the end of it, for my eyes have seen the King, the Lord of hosts.
சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்று இதை சொல்வதற்கு காரணமாக சொல்கிறான்.
That is a praise, holy, holy, holy.
அங்கே பரிசுத்தர் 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 என்று துதி உண்டாகி கொண்டிருக்கிறது.
And he reciprocates, is saying, undone, undone, unclean, unclean.
அதற்கு மறு உத்தரவாக தான் நான் அதமானேன், அசுத்தமாயிருக்கிறேன், அசுத்தமாயிருக்கிறேன் என்று சொல்கிறான்.
Just like Prophet Isaiah, Patriarch Job also had a similar experience.
தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை போலவே முற்பிதாவாயிருந்த யோபனுடைய வாழ்விலும் இவ்விதமான ஒரு அனுபவம் இருந்தது.
Turn with us to book of Job and 42nd chapter.
யோபின் புத்தகம் 42வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
Now that is towards the end of the story of Job.
யோபினுடைய சரிதையினுடைய கடைசி பாகம் இது.
Now we'll read verses 5 and 6 to you.
5-6 வசனங்களை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறோம்.
I have heard of you, O God, by the hearing of the ear.
என் காதினாலே உம்மை குறித்து கேள்விப்பட்டேன்,
But now my eye sees you.
இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது.
Because of this greater revelation, what was his response?
இந்த விதமான ஒரு உயர்ந்த வெளிப்பாடு இருந்ததுனாலே அதனுடைய மறு உத்தரவு என்னவா இருந்தது?
Therefore I abhor, I despise myself, and I repent in dust and in ashes.
ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றான்.
Yes, beloved, when you look at these prophets and patriarchs, whenever they had a fresh revelation of God, immediately that led them to a deeper repentance.
ஆம் பிரியமானவர்களே, இந்த தீர்க்கதரிசிகளையும் முற்பிதாக்களையும் நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களே ஆனால் எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு புத்துணர்வோடு கூட ஒரு வெளிப்பாடு ஏற்பட்டதோ அந்த நேரத்திலெல்லாம் இன்னும் ஆழமான மனம் திரும்புதலுக்கு நேராய் அவர்கள் நடத்தப்பட்டார்கள்.
This is not the case only in the Old Testament, very much so in the New Testament.
பழைய ஏற்பாட்டில் மாத்திரம் இது காணப்படவில்லை, புதிய ஏற்பாட்டிலும் இதுவே அனுபவமாக இருக்கிறது.
Turn with us to look at an incident in Luke's Gospel, 5th chapter.
லூக்கா சுவிசேஷம் 5வது அத்தியாயத்திலே நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்கள்.
Whole night the disciples were trying to catch fish, but toiling and moiling, they caught nothing.
ராத்திரி முழுவதுமாக பிரயாசப்பட்டும் அவர்கள் மீன் பிடிக்க இயலாமல் போனது.
And when Jesus came, he asked them to launch the net into the deep.
இயேசுவானவர் வந்த பொழுதும் ஆழத்திலே போய் வலையை போடும்படியாக சொல்லப்படுகிறார்கள்.
And there was such a miraculous catch. Never ever they have seen such a thing in their lives.
அற்புதமான ஒரு விதத்தில் இதுவரையிலும் கண்டிராத அளவுக்கு மீன்களை அன்றைக்கு பிடிக்கிறார்கள்.
And what did Simon Peter immediately say?
சீமோன் பேதுரு அந்த இடத்துல என்ன சொல்கிறான்?
Look at the 8th verse.
8வது வசனத்தை பாருங்கள்.
When Simon Peter saw it, he fell down at Jesus' knees.
சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து என்ன சொன்னான்?
What did he say? Depart from me, I am a sinful man, O Lord.
ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான்.
Whether there is a revelation of the holiness of God
தேவனுடைய பரிசுத்தத்தை பற்றிய ஒரு வெளிப்பாடாக இருந்தாலும் சரி,
or revelation about the vision of God
அல்லது தேவனை பற்றிய ஒரு தரிசனமாக இருந்தாலும் சரி,
or revelation of the miracle power of God,
அல்லது தேவனுடைய அற்புத வல்லமை பற்றிய ஒரு வெளிப்பாடாக இருந்தாலும் சரி,
immediately the response was, oh, I am a sinful man. Now I really abhor myself.
உடனடியாக அவருடைய மறு உத்தரவெல்லாம் நான் ஒரு பாவியான மனுஷன், இப்பொழுது என்னை அருவருக்கிறேன்.
But today people talk about so many visions.
ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் அநேக விதமான தரிசனங்களை பற்றி பேசுகிறார்கள்.
They say, I saw Jesus.
நான் இயேசுவை பார்த்தேன், நான் பரலோகத்தை திறந்திருக்க கண்டேன்.
I saw heaven open. So many things people talk about.
இவ்வளவோ காரியங்களை ஜனங்கள் பேசுகிறார்கள்.
That only makes them arrogant and that only makes them proud. Nobody tells that I saw the vision of God. Now what an unclean man I am. Now I am repenting. No preacher or no prophet says like that.
நான் பார்த்து விட்டேன் என்கிற ஒரு ஆணவமும் அகம்பாவமும் தான் ஏற்படுகிறதே தவிர, நான் தரிசித்திருக்கிறேன், நான் ஒரு பாவியாய் இருக்கிறேன், என்னை அருவருக்கிறேன் என்கிற ஒரு காட்சியே அங்கே இல்லை.
This is where the modern revelations become highly questionable.
ஆகவேதான் இன்றைய நவீன வெளிப்பாடுகள் மிகவும் கேள்விக்குறியாக மாறுகின்றன.
Now,